இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டதை தொடர்ந்து காஷ்மீரில் இயல்பு நிலை திரும்பியது. பதற்றமாக இருந்து வந்த ஜம்மு நகர சாலை அமைதியாக காட்சியளித்து வருகிறது. பூஞ்ச், அக்னூர், ஃபிரோஸ்பர், ரஜோரி உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு பகுதிகள் இயல்பு நிலைக்கு திரும்பி வருகின்றன. ட்ரோன்கள், துப்பாக்கிச்சூடு எதுவும் தற்போது வரை பதிவாகவில்லை. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ரெட் அலர்ட் நீடித்து வருகிறது. இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், உங்கள் வசதிக்காக மின்சார விநியோகத்தை மீட்டெடுத்துள்ளோம், ஆனால் இன்னும் சிவப்பு எச்சரிக்கையில்தான் இருக்கிறோம். சைரன்கள் ஒலித்துக்கொண்டே இருக்கும். தயவு செய்து யாரும் வீட்டை விட்டு வெளியில் வர வேண்டாம். ஜன்னல்களுக்கு அருகே யாரும் நிற்க வேண்டாம். எங்களுக்கு பச்சை சிக்னல் கிடைத்ததும் நாங்கள் உங்களுக்கு தெரிவிப்போம். தயவு செய்து அச்சப்பட வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எல்லையில் தாக்குதல் நிறுத்தம் அமலுக்கு வந்த நிலையில் வான்வெளியை பாகிஸ்தான் திறந்துள்ளது. பாகிஸ்தானின் வான்வெளி அனைத்து வகையான விமானங்களுக்கும் முழுமையாக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் வான்வெளி மீண்டும் திறக்கப்பட்டதாக அந்நாட்டு விமான நிலைய ஆணையம் அறிவித்துள்ளது.